வணக்கம். நம்ம நிறைய விஷயங்கள் சாமிகளுக்கு வந்து தானமாகவும் நிறைய விஷயங்கள் செய்கிறோம். ஆனால் ஒரு சின்ன குட்டி கதை மூலம் பெருமாள் எதை விரும்புகிறாருன்னு சொல்லிட்டு நான் இந்த கதை மூலமாக சொல்கிறேன். ஒரு பண்ணையார் ஒருத்தர் இருந்தார். அவர் ஒரு ஏக்கர் வாழைத்தோப்பு வச்சார். அதில் வந்து முதல் முதல்ல பழுத்த கனியை பெருமாளுக்கு காணிக்கை கொடுங்கன்னு தன்னுடைய வேலைக்காரனை கூப்பிட்டு, நீங்கள் பெருமாளுக்கு எடுத்து போயிட்டு இதை சாத்திட்டு வாங்க அப்படின்னு சொல்லிட்டு அந்த வேலைக்காரன் சொல்கிறார். இங்கேருந்து ஒரு 6-7 கிலோமீட்டர் தூரத்தில் பெருமாள் கோயில் இருக்குது. வேலைக்காரன் காலையில் சாப்பிடாம அந்த வாழைத்தாரை தூக்கிட்டு அங்கே போகிறாரு. ஒரு 3-4 கிலோமீட்டர் போனோடனே அவருக்கு ரொம்ப களைப்பாயிட்டு அந்த வாழைப்பழத்தை தாரிலேருந்து ஒரு 2 வாழைப்பழத்தை பறித்து சாப்பிட்றாரு. மற்றபடி அதை எடுத்து போய் பெருமாளுக்கு சாத்திட்டு வீட்டுக்கு வந்துடுறாரு. அந்த இரவு கனவுல, அந்த பண்ணையாருடைய கனவுல பெருமாள் தோன்றுறாரு. தோன்றும்போது இவர் கேள்வி கேட்குறாரு, ஐயா என்னுடைய தோட்டத்தில் வளர்ந்த முதல் கனியை உங்களுக்கு சாத்தினேன், அந்த ஒரு தார் வாழைப்பழம் உங்களுக்கு வந்து சேர்ந்துதா அப்படின்னு பெருமாள் கிட்ட கேட்குறாரு. அப்போ பெருமாள் சொல்கிறாரு, 2 வாழைப்பழம் மட்டும் தான் வந்து சேர்ந்தது, அது மகிழ்ச்சியாக சாப்பிட்டுமா அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ இவர் வந்து பண்ணையார் வந்து ரொம்ப டென்ஷன் ஆகிடுறாரு. அப்போ இவன் எதுவுமே ஒரு தார் வாழைப்பழத்தை கொடுக்கல, 2 வாழைப்பழம் மட்டும் கொடுத்துட்டு இவன் மற்றதை சாப்பிட்டுக்கிறாமல இல்லை யாருக்கோ கொடுத்துட்டுக்கிறான்னு சொல்லிட்டு வேலைக்காரனை கூப்பிட்டு காலையில் எழுந்தோடனே நல்லா போட்டு அடிக்கிறார் சவுத்தில். அப்போ அவன் உண்மை சொல்லிடுறான், ஐயா நான் 2 வாழைப்பழம் மட்டும் தான் சாப்பிட்டேன், மற்றது எதுவுமே பெருமாள் சந்நிதியில் கொடுத்துட்டேன் அப்படின்னு சொல்கிறாரு. அப்போ தான் இந்த பண்ணையார் உணர்றாரு, இந்த ஏழை பசியோடு சாப்பிட்ட அந்த 2 வாழைப்பழம் மட்டும்தான் பெருமாளுக்கு உண்மையாக போய் சேர்ந்துக்குது. அதனால் நம்ம பெருமாள் பக்தரான நம்ம தேவையற்ற காணிக்கைகளை கோயிலுக்கு செலுத்தாமல் ஏழைகளுக்கும் பசியால் இருக்கிறவங்களுக்கும் பஞ்சத்தில் அடிபடுறவங்களுக்கும் நம்மளால் முடிஞ்ச உதவி செய்யுங்க. அது மட்டும்தான் இறைவன் திருவடியை சேருமே தவிர உன்னுடைய படோபங்கள் உன்னுடைய பந்தாக்கள் எதுவுமே இறைவன் ஏற்றுக்கிறது இல்லை. நன்றி, வணக்கம்.